John Jebaraj மதம் மாறிவிட்டாரா? John jebaraj அவர்களே, நீங்கள் எத்தனை மதமாவது மாறின்னு போங்க, ஆனால் மத அடையாளத்தை விட்டுடுங்க. ஒரு பாஸ்டர்னா இந்த வேஷத்தோடு தான் இருக்கணும், வேறொரு மத குருமார்கள் வந்து இந்த அடையாளத்தோடு இந்த ட்ரெஸ் கோட்டில் தான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் விட்டுடுங்க. ஒரு அடையாளம் இங்கே தேவையில்லை. இந்த மத அடையாளங்கள் தான் இன்றைக்கி மனிதனை அழித்துக்கணும் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஏன் மனிதன் அழிஞ்சுங்கிறான்? இன்றைக்கி ஒரு வளர்ச்சி இல்லை, முன்னேற்றம் இல்லை. இந்த மத அடையாளங்கள் தான் முக்கியம். வியாதியிலையாமா சிக்கிறாங்கன்னா இது ஒரு மத அடையாளம். ஒருத்தர் என்ன செய்கிறாரு, ஃபுல் கவர் பண்ணுறாரு, கண்ணை மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் க்ளோஸ் பண்ணுறது. அப்போ இந்த சரீரம் என்னாவது காற்று வராத கெட்டு போகுது. சரீரத்தில் தசைகள், நரம்பு, ரத்த ஓட்டம் எல்லாம் சீ சீராக இயங்கப்படலை இந்த மூடி காற்று போகாத வைக்கிறதுனால. இப்போ தலையை அது ஒரு தொப்பி போட்டு வைக்கிறதுனால அங்கே உச்சியில் நமக்கு காற்றோட்டம் தடைப்பட்டு போகுது. அதனால் கண் பாதிப்பு, வாயில் இருக்கிற பல்லெல்லாம் சீக்கிரம் கொட்டி போயிடும், உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படும். இந்த சரீரமானது காற்றோட்டமாக இருக்கணும். இது மாதிரி ஆளுக்கு ஒரு அடையாளமாக இன்னைக்கு மதங்கள் அவங்கவுங்க அடையாளத்தை காட்டுறாங்க வெளியில். ஒருத்தர் சிலுவையை தொங்க விட்டு கழுத்தில் தொங்க விட்டு காட்டுறாரு, ஒருத்தர் குல்லா போட்டு காட்டுறாரு, ஒருத்தர் வேறொரு உடை கலர் கலராக உடை, வெண்ணுடை, காவி உடை, இப்படி கலர் கலராக உடை உடை அணிந்து தங்களுடைய மத அடையாளத்தை காட்டுறாங்க. ஒருத்தர் தாடி வச்சுக்கிறாரு, குல்லா போட்டுக்கிறாரு, இது ஒரு மத மத அடையாளமா, ஜிப்பா போட்டுக்கிறாரு, இந்த மாதிரி எல்லாம் இது ஒரு மத மத அடையாளம். மத அடையாளம் இங்கே தேவையில்லை மனுஷனுக்கு. மனிதன் உயிர் வாழ இங்கே மத அடையாளங்கள் தேவை கிடையாது. மதம் என்றால் என்ன? மதம் வந்து மனித வாழ்வியலை சொல்றது மதம். அது எந்த மதம்? அதுதான் நம்ம இங்கே அலசி ஆராய வேண்டும். எந்த கடவுள் மனிதனை இங்கே வாழ வழி சொன்ன கடவுள் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். ஒரு இவங்க எங்கள் தாத்தா போனார் கோயிலுக்கு, எங்கள் தாத்தா இதை பண்ணார் அதை பண்ணார், நானும் பண்ண போகிறேன் அப்படின்னா இங்கே முன்னேற முடியாது. ஏன்னா மூத மூதாதையர்லாம் இதெல்லாம் வழிபட்டு இருந்தாங்க, கல் மண் மற்றது எல்லாத்தையும் மலைகளை வழிபட்டாங்க, மரங்களை வழிபட்டாங்க, நானும் வழிபட போகிறேன். இங்கே வழிபட வேண்டியது நம்முடைய நம்மை நாமே வழிபட வேண்டும். நம்முடைய சரீரம் தான் சாமி. நம்முடைய சரீரத்தை நாம் வணங்க வேண்டும். எப்படி வணங்க வேண்டும்? எப்படி அதை பராமரிக்க வேண்டும்? எப்படி ஒரு சிலை வந்து கழுவி மொழுவி அதுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்கிறாங்களோ அது மாதிரி அது எதை எதை மையமாக வச்சு அதெல்லாம் செய்கிறாங்கன்னா அதெல்லாம் வந்து ஒரு ஒரு அடையாளத்துக்காக, எது இதே மாதிரி நம்ம மனுஷனும் செய்யணும் அப்படின்றதுக்காக அதெல்லாம் ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து தினமும் அந்த கல்லை கழுவுறது, மற்றபடி சடங்கு ச இதெல்லாம் பண்ணுறது. அந்த கல்லை எதை குறிக்குதுன்னா நம்முடைய சரீரத்தை தான் குறிக்குது அந்த கல். இன்னும் கூட நம்ம அந்த கல்லையே நம்ம கழுவிக்கணும் கொண்டுக்கணும் இருக்கக்கூடாது. நம்முடைய சரீரத்தை முதல்ல முதல்ல குளிங்க. மனுஷங்க சரியாக குளிக்கிறது இல்லை, ஆனால் கல்லை கழுவிக்கிறான். கல்லை இளநீர் ஊற்றுறதுக்கு இளநீர் இளநீர் ஊற்றி கழுவுறது, மஞ்சளை ஊற்றி கழுவுறது, நெய்யை ஊற்றி கழுவுறது, இப்படியெல்லாம் இங்கே மதங்கள் வந்து சடங்குகளாக பின்பற்றிங்கிறாங்க. சடங்குகளை பின்பற்றிங்கன்னு இருக்காங்க. சாஸ்திரத்தை கைவிட்டாங்க. சாஸ்திரம் என்றால் என்ன? நம்முடைய சரீரத்துக்கு செய்ய வேண்டியதே சாஸ்திரம், நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்றதே சாஸ்திரம், நம்முடைய எதிர்காலத்துக்கு ஏற்றதே எதிர்காலத்துக்கு ஏற்றதே சாஸ்திரம், நம்முடைய சந்ததிக்கு தேவையானது சாஸ்திரம். இந்த சாஸ்திரம் எங்க இருக்குது? பைபிள் சத்தியத்தில் இருக்குது. அது இந்த ஜான் ஜெபராஜுக்கு தெரியாது. இன்னைக்கு ஒரு குல்லா போட்டுக்கிட்டு பிள்ளைக்கு ஒரு குல்லா போட்டுட்டு போட்டோ போட்டு காட்டுறாரு. இந்த அடையாளங்கள்லாம் மனிதனை அழிக்கும். தான்ற கர்வம், இந்த நான் இந்த அடையாளத்தோடு திரியிற பாரு என்ற கர்வம், இந்த கர்வம் என்ன பண்ணும்? தன்னை தானே அழிக்கும். john jebaraj அவர்களே, நீங்கள் அழிவது திண்ணமே, உறுதியாகிவிட்டது. நீங்க மத அடையாளத்தோடு இருந்தீங்கன்னா அழிவு நிச்சயம் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்போ முஸ்லீமாக இருந்தார். முஸ்லீம் என்ன அவங்க வந்து குரானை ஃபாலோ பண்ணுறாங்க. பைபிளுடைய மொழிபெயர்ப்பு தான் குரான். இதே கதை தான் அதுலேயே வரும். பேர்களை மாற்றி வரும், இடங்களுடைய பேர் உருதுல வரும், வேற ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் பைபிள் வந்து போய் குரான் வந்து தான் மெய் அப்படின்வாங்க. இங்கே எந்த ம மதமும் நமக்கு தேவை கிடையாது. இதில் எதையும் நம்ம தலைவனை தூக்கி வச்சு ஆராயப்பட தூக்கி தலைவனை தூக்கி வச்சு ஆட தேவை இல்லை எந்த மதத்தையும். நான் அது ஒரு வாழ்வியல். மதம் என்பது மனித வாழ்வியல். அந்த மனித வாழ்வியல் நாம் சரியாக கடைபிடித்து வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.